Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்த மருத்துவர். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இரவில் எந்த மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். யூஸ்வலா என்ன அப்படின்னா, சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்னாடி வந்து உணவுகள் வந்து எடுக்காதீங்க அப்படின்னா. ஆனா எல்லாருனாலையும் அதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஆஹ் சில பேர் வந்து எனக்கு வேலை அந்த மாதிரி இருக்கு, வேற எதற்காகவாவது ஸோ நாங்க சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும் அப்படிங்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகளை வந்து நைட் எடுக்கக்கூடாது, என்ன மாதிரியான உணவுகளை வந்து இரவு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். யூஸ்வலா என்ன அப்படின்னா, ஆஹ் அந்த இரவு நேரம் ஒரு எட்டு மணிக்கு மேல உணவுகள் வந்து எடுக்காதீங்க. எட்டு மணிக்கு மேல ஆஹ் நான் முன்னாடியே சாப்பிட்டேன் ஆனா பசிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம என்ன மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, வெள்ளரிக்காய் போன்றவற்றை வந்து நம்ம எடுத்துக்கலாம், இல்ல அன்னாச்சி பழம் போன்றவற்றை எடுத்துக்கலாம், ட்ரை நட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்த வந்து எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதையெல்லாம் எடுக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் ஸ்டஃப்டா இருக்கும், பசி வந்து எடுக்காது. அதே மாதிரி இரவு எடுக்கக்கூடிய, எனக்கு எந்த நோயும் பெருசா இல்லை, நான் வந்து ஒரு டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு வர்றேன், அப்ப இரவு என்ன உணவு எடுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் தூய்மையான கொழுப்பு சார்ந்த உணவுகளை எடுப்பதும் சிறந்த விஷயம்தான். ஆனால் நோய் நிலைகள்ல இருக்கிறோம் அந்த மாதிரி இருப்பவர்கள் என்ன அப்படின்னா, இரவு நேரங்கள்ல கண்டிப்பாக தனித்த மாவுச்சத்து உள்ள, அதாவது ரொம்ப வந்து கலோரி கம்மியா இருக்கும், அதிகமான மாவுச்சத்து கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளை எடுத்தோம்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, அது சீக்கிரமாக செரிமானமாகி ரத்தத்துல வந்து சுகர் லெவல் இதாயிடும். அடுத்து என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு உடனே பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி நாம சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும். அதனால இரவு நேரங்கள்ல ஆஹ் சாதம், அரிசி, சோறு போன்றவற்றை வந்து அவாய்ட் பண்ணுவது நல்லது. முடியலை அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் இட்லி போன்ற விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதையும் அவாய்ட் பண்றது நல்லது. அடுத்து இரவில் சப்பாத்தி எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். யூஸ்வலா என்னன்னா, ஆஹ் இட்லி சோறு இந்த இதுக்கும் ஆஹ் கோதுமை ஃபுல் கோதுமையில செய்யக்கூடிய சப்பாத்திக்கும் பெருசா வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசம் கிடையாது. இருந்தாலும் இது ஸ்லோ டைஜஷன், மெதுவா செரிமானமாகி மெதுவா ரத்தத்தில் சர்க்கரை அளவு அஹ் கலக்கப்படுவதனால நமக்கு அடுத்தடுத்து பசிக்குது அப்படிங்கிற எண்ணம் வந்து வருவது கிடையாது. ஸோ அதனால வந்து என்னன்னா, நல்லா ஒரு ஃபுல்கா ரொட்டி ஆட்டம் அந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய சப்பாத்திஸை வந்து நம்ம இரவு நேரத்துல வந்து எடுத்துக்கலாம். அடுத்து இரவு நேரங்களில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பால் அருந்தலாமா வேண்டாமா அப்படின்னு சித்த மருத்துவ முறையில வந்து தேரையர் பிணியணுகா விதி அப்படிங்கிறது இருக்கு. அதுல என்ன அப்படின்னா இரவில் பால் புசிப்போம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆஹ் இரவில் பால் எடுப்பதோட ஒரு நன்மை என்ன அப்படின்னா பாலில் வந்து ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதியியல் இருக்கு, வேதியியல் பொருள் இருக்கு. இது என்ன அப்படின்னா நமக்கு நல்ல தூக்கத்தை வந்து வர வைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ பெருசா எந்த நோய்களும் இல்லை, எனக்கும் நான் வந்து உணவு முறையை வந்து சீரா ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறவங்க இரவு உணவாக பசும்பாலை மட்டும் வந்து எடுக்கலாம். அது நன்மை தான் தரும். நம்ம இட்லியை சாப்பிட்டுட்டு இல்லை மற்ற சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம பாலும் எடுத்தோம் அப்படின்னா அது அஜீரணத்தை தான் வந்து உண்டு பண்ணும். இரவு நேரங்கள்ல யூஸ்வலா நான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தயிர், பால் பொருட்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இதை பாலை தவிர்த்துட்டு தயிர், மோர் போன்றவை சாப்பிடக்கூடாது. அதற்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா மத ரீதியா வந்து சொல்லுவாங்க லட்சுமி கடாட்சம் இருக்காது அப்படின்னு. ஆனா இரவு நேரங்களில் ஏன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தயிர் போன்ற விஷயங்களை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னா அது ஒரு செரிமானத்திற்கு கடினமாகும். கொஞ்சம் டிலே ப்ராசஸா போகும் பொழுது நமக்கு இரவு நேரங்கள்ல வயிறு உப்புசம், எதிர்கழித்தல், தயிர் போன்றவை நம்ம ச சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா எதிர்கழித்தல் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனாலதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவில் இந்த மாதிரி உணவுகள் வேண்டாம், பால் பால் பொருட்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு. குறிப்பாக தயிர், மோர்லாம் வந்து இரவில் வேண்டாம்னு சொல்லக்கூடிய காரணம் அதுதான். அடுத்து கீரையானது இரவு நேரங்களில் சாப்பிடலாமா அப்படின்னு முதல் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். யூஸ்வலா கீரைகள்ல வந்து நைட்ரேட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், மதிய நேரத்துல தான் வந்து இதை வந்து நம்ம ஆஹ் சமைச்சிருப்போம். ஸோ இரவு சாப்பிடும் பொழுது என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அதை திருப்பி சூடு பண்ணுவோம். ஏன்னா இரவு நேரத்துல கொஞ்சம் சூடா சாப்பிடணும். அப்படி சூடு பண்ணும் பொழுது அந்த நைட்ரேட் வந்து எதுவாக மாறும் அப்படின்னா நைட்ரைட்ஸ்ன்னு வந்து மாறும். ஸோ இது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் பாய்சன் ஆட்டம், அதே மாதிரி கேன்சர் போன்றவற்றை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. சரி, அப்ப நாங்க இரவுல மட்டும் கீரைகள் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா ஸோ கீரை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மலமிளக்கி, ஓகேவா? அதாவது லாக்ஸேட்டிவ் இது உடையது. ஸோ ஆனால் கொஞ்சம் செரிமானத்திற்கும் இதாகும். நம்ம பகல்ல சாப்பிட்டோம்னா பகல் முழுவதும் நடக்கிறோம், அப்போ ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது சாப்பிட்டு யூஸ்வலா நம்ம இரவு உணவுக்கும் நமது தூக்கத்திற்கும் மூன்று மணி நேரம் இடைவெளி இருக்கணும். ஆனா அது நம்ம இப்ப சாத்தியமா, நான் சொல்றது இந்த லைட்டா ஃபுட் எடுக்கிறப்பயே மூன்று மணி நேரம் இடைவெளி இருக்கும். இந்த கீரை, மோர் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது மூன்று மணி நேரத்திற்கு மேலேயே இடைவெளி தேவை. அப்படி இல்லாத பட்சத்துல அஜீரணம் உண்டாகும், மேல் வயிற்றுல வந்து உப்புசம் உண்டாகும், கழிச்சல், ஃபுட் பாய்சனிங் போன்றவை வந்து ஏற்படும். அதனால இரவு நேரங்கள்ல கீரை போன்ற உணவுகளையும் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். எண்ணெயில் பொரித்த உணவுகள் இரவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா வேலை முடிச்சுட்டு லேட் நைட் தான் வருவோம். ஸோ அப்போ வர்றப்ப பரோட்டா சாப்பிட்றது, இல்லை எண்ணெயில பொரித்த உணவுகள் சாப்பிட்றது, இன்னைக்கு எடுக்கக்கூடிய பீஸா, பர்கர், இந்த மாதிரி எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்புகள். இதனுடன் சேர்ந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ரீஃபைன் பண்ணப்பட்ட ஆஹ் கோதுமை மாவுன்னு சொல்லக்கூடிய மைதா மாவு, இதெல்லாம் சேர்ந்து எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அஜீரணம் ஏற்படும். இரவு நேரத்துல அந்த இன்சுலின் லெவல் வந்து ஜாஸ்தி ஆகும் பொழுது நம்மளுடைய அந்த கார்டிசல் லெவலையும் மெலட்டோனின் ஹார்மோனையும் அது வந்து சீரா வைத்திருக்க உதவாது. ஸோ அப்போ நமக்கு என்னன்னா தூக்கமின்மை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அஜீரணம், வயிற்றுப்பிசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இந்த மாதிரி உணவுகளை இரவு எடுக்கக்கூடாது. அடுத்து சில கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்ஸ் எல்லாம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது காலையில் எடுப்பது சிறந்ததா இரவு எடுப்பது சிறந்ததா அப்படின்னு. யூஸ்வலா நம்ம ஒரு வேளை உணவாக அதை எடுத்தோம் அப்படின்னா, இப்போ இந்த நட்ஸோட காம்பினேஷன் சில பேர் பாதாம், பிஸ்தா, பேரிச்சை போன்றவற்றை ஊற வச்சு எடுப்பாங்க. அதை இரவு காலையில் ஊற வைத்து இரவு வேளை உணவா அதை எடுத்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்கும். அதுல கருப்பு உலர்ந்த திராட்சையெல்லாம் இருக்கும் பொழுது காலையில் மலம் கழிவதற்கும் இருக்கும். அப்ப காலையில் சாப்பிடுவதை விட இரவு நேரங்கள்ல சாப்பிடுவது சிறந்தது. ஆனா அதை ஒரு நாள் முழுவதும் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா அது நன்மை பயக்கும். இரவு நேரங்கள்ல சிறுதானியம் போன்றவை வந்து சாப்பிடலாமா அப்படின்னா இரவு நேரங்கள்ல சிறுதானியம் சாப்பிடுவதை மு முடிந்த அளவு அவாய்ட் பண்ணும். ஏன்னா அதுவும் நமக்கு என்ன உடல் உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் மெட்டபாலிசம் ஆகும் பொழுது அதிக அளவு எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ணும். அது நமக்கு உஷ்ணமா இருக்கும் மாதிரி இருக்கும். வெளி சூழல் வந்து தட்பமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கப்ப நம்ம உடம்பு வந்து ஒரு பேலன்ஸா மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால கேழ்வரகு கூழா, கம்பங்கூழா காலையில வந்து எடுங்க. குதிரைவாலி பொங்கலா காலையில வந்து எடுங்க. ஸோ இந்த மாதிரி சிறுதானியம் போன்றவற்றை இரவு எடுக்க வேண்டாம். வேணும்னா என்ன பண்ணலாம்னா பிட்டவியல், புட்டுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை மற்றும் இரவு நேரத்துல வந்து எடுத்துக்கணும். அது எடுக்கும் பொழுது கூட வாழைப்பழமும் சேர்த்து ஆஹ் கொலஸ்ட்ரால் இதெல்லாம் சீரா இருக்கு, இல்ல மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல சிறிது நெய்யும் சேர்த்து இரவு நேரத்துல எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல வந்து பலன் தரும். அடுத்து இரவு நேரத்துல இந்த பழைய கஞ்சி இந்த மாதிரிலாம் சொல்றது எடுக்கக்கூடாது. இரவு நேரத்துல கஞ்சி வகைகளை எடுக்கலாமா அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் நாங்க காலையில பார்லி கஞ்சி சொல்றோம், அது நல்லா இருக்கு, நைட்டும் நம்ம பார்லி கஞ்சியோ இல்ல வேற வகையான கா கோதுமை கஞ்சியோ இந்த மாதிரிலாம் எடுக்கலாமான்னா இரவு நேரங்கள்ல அந்த மாதிரி நீர்த்துவமா நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா டைஜஸ்ட் ஆகி அப்சர்வ் ஆகி வெளியே போயிடும். ஸோ அந்த சீக்கிரம் அதோட ப்ராசஸ்லாம் போகிறனால நமக்கு அடுத்து உடனே பசிக்கிற மாதிரி தோணும். அப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா ப பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பசிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிப்போம். ஸோ யூஸ்வலாக நைட்டு எடுக்கணும்னு அப்படின்னா எடுக்கக்கூடிய உணவு நல்ல கொழுப்பு சத்து உள்ள உணவுகளாக வந்து எடுக்கணும். ஸோ பால் எடுக்கலாம், அதே மாதிரி நட்ஸ் போன்றவை வந்து எடுக்கலாம். இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா சப்பாத்தி போன்ற விஷயங்கள். சப்பாத்தியை கூட நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா மெல்லிசா அப்படி அந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் ஊற்றி அப்படி இல்லாமல் நல்லா ரொட்டி போல வந்து நம்ம எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு உணவு முறையை இரவு முறையில நம்ம வந்து எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி அவாய்ட் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் விட பெட்டர் என்ன, பெட்டர் மட்டும் இல்லை பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனமான பிறகு சமைத்த உணவுகள் எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பழங்கள்ல என்ன பழங்கள் இரவு நேரங்கள்ல எடுக்கலாம்? வாழைப்பழத்தை ஒரு வேளை உணவா வந்து எடுக்கலாம். இரவு நேரங்கள்ல ஆப்பிள் சாப்பிடலாமா அப்படின்னா ஸோ ரொம்ப வந்து நம்ம ஆப்பிள் போன்ற விஷயம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்ம டைஜஸ்டிவ் ஜூஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ வந்து என்னன்னா பசிங்கிறது ரொம்ப அதிகமாகும். அதனால ஆப்பிள் அப்படிங்கிறத இரவு நேரத்துல வந்து நம்ம தவிர்த்துடுறது நல்லது. அதற்கு மாற்றா வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம்னு சொல்லக்கூடிய பைனாப்பிள் ஸோ போன்ற விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நல்ல பயன் தரும். ரொம்ப அதிகமாக இனிப்பு இருக்கக்கூடிய பழங்களையும் இரவு நேரத்துல வந்து தவிர்த்துடணும். நன்றி.